அப்பா,
அப்பா சூப்பருங்க.
என்னடி
உங்க மூக்கு கடலை மாவுல முக்கி எடுத்த மிளகாயாட்டம் என்ன அழகா இருக்கு.
ஏற்கனவே மூக்கு பஞ்சராகி நசுங்கி இருக்கு, அத மிளகா பஜ்ஜியாக பாக்குறியா?
பஞ்சர் ஆயிடுச்சா? ஆவாம என்ன செய்யும்? நண்டு வலையிலயும் நத்த கூட்டுலயும் மூக்க வச்சு வாசனை பிடிக்காதீங்கன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். நத்தையோ நண்டோ கடிச்சிருக்கு.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம், நத்த வாசனை பிடிக்கலடி.
பின்ன
பின்ன
உங்க பையன் தானே பைத்தியம் வீட்டுல இல்ல, தைரியமா சொல்லுங்க.
இல்லையா? அங்க என்ன நடந்துச்சுன்னா, அந்த விஜயன ரவுடிங்களை வச்சு அடிக்கணும்னு ராஜேஸ்வரி எனக்கு பத்தாயிரம் தந்துச்சு. அதுல ஆயிரத்தை ஆளுங்களுக்கு கொடுத்துட்டு ஒன்பதாயிரத்தை நான் அழுத்திட்டேன். ஆ என்னடி அந்த விஷயம் ராஜேஸ்வரிக்கு தெரிஞ்சு ஒண்ணு கொடுத்துச்சு, மூக்கு பஞ்சர் ஆயிடுச்சு.
பொம்பளை கையால அடி வாங்குறதுக்கு வெக்கமா இல்ல?
என் புள்ள கையாலேயே அடி வாங்குறவனா வெக்கம் என்னடி? அடிச்சது அடிச்சது, ஆதாயம் கிடைச்சது, ஒன்பதாயிரம் லாபம் வந்துச்சு. அதான் அர்ஜென்டா ஆயின்மெண்ட் கொண்டாந்து இந்த மூக்குல தடவே. விடிஞ்சது எவன் முகத்துல முழிச்சானோ nine thousand net, ninety percent வெட்டு. பைத்தியம் எல்லாத்தையும் கேட்டுட்டானா முகத்துல ரியாக்ஷனே இல்லையே.
மாயவரம் குப்பை தொட்டி மீது பத்து பைசா இருந்தால் மன்னார்குடியிலிருந்து நடந்தே வந்து அதை நாக்கால் நக்கி எடுக்கும் தந்தையே, தங்கள் மூக்கு பஞ்சர் ஆகி இருப்பது தெரிந்து இதை கொண்டு வந்தேன்.
என்னது காபி பொடியா?
இல்ல, காரப்பொடி.
அம்மா, பெரியய்யா அர்ஜென்ட்டா லட்சுமி அம்மாவை பார்க்கணும்னு சொன்னாரு.
ஆகட்டும், நான் அழைச்சிட்டு வரேன், நீ போ.
சரிங்கம்மா.
யாரு?
நான் தான் அண்ணா. பாப்பாவை பார்க்கணும் நீங்களா அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
வா
போமா.
உட்கார் உட்கார். என்னம்மா இப்படி இழைச்சு போயிட்ட?
என்ன பண்ண சொல்றீங்கண்ணா, ஒரே தொந்தரவு. வேலைக்கு சாப்பிடுமானா கேக்குறதில்ல. அப்படியும் நான் மடியில உட்கார வச்சுக்கிட்டு அந்த கதை இந்த கதை சொல்லி என் கையால ஊட்டி விட்டா ரெண்டு உருண்டை சாப்பிடுது. என் பொண்ணு காலமுக்கி நான் கதை சொன்னாலும் ஒழிய அது தூங்குறது இல்ல.
ஏம்மா அத்தைக்கு தொந்தரவு கொடுக்குறியா? தப்புமா. பாருமா, சின்ன பொண்ணு, அது ஏதாவது தப்பு பண்ணா மன்னிச்சிடுமா.
ஐயோ, அப்படியே சொல்றீங்கண்ணா? இந்த ஆசைக்கும் வீட்டுக்கும் வாரிசான இந்த தாய்க்கு சேவை செய்யறதுதான் என் பாக்கியம். நகநட்டோட அலங்கரிச்சுக்கிட்டு நடு வீட்டுல நடக்கிறத கண்டு பூரிச்சு போறதை விட எனக்கு வேற என்ன சந்தோஷம் வேணும்?
நீ நல்ல அதிர்ஷ்டசாலிம்மா. தாய் இல்லாத ஒண்ண உள்ளத்துல வச்சு கவனிச்சுக்கிற அத்தை கிடைச்சிருக்கு.
அது ஏன் பாக்கியம்னா? இந்த லட்சுமிக்கு அப்புறம் தான் என் பொண்ணும் புருஷனும். வாமா, போய் சாப்பிடலாம். வரோண்ணா, வா.
என்ன அங்கிள் கலாட்டா?
வாமா, சமயத்துக்கு வந்த. ரெண்டு வருஷத்துக்கு முந்தி இவன் என்கிட்ட ரெண்டாயிரம் கடன் வாங்கினாமா.
ஏண்டா வாங்கினியா?
ஏதோ ஆடு மேய்க்கிறவனாச்சே, எங்க வட்டி கட்ட போறான்னு சொல்லி வட்டி வேண்டான்னு சொல்லிட்டேன்.
அங்கிள் உங்களுக்கு எவ்வளவு நல்ல மனசு.
ஏன் நல்ல மனசை இவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே.
என்ன நல்ல மனசு கன்றாவி, ரெண்டாயிரத்துக்கு ரெண்டு லட்சம் கொடுன்றாரு.
பாருமா, ரெண்டு ரூபாய வட்டி கொடுக்கும் போது பத்திரத்துல ரெண்டு கொடுத்தா ரெண்டு, அஞ்சு கொடுத்தா அஞ்சு, பத்து கொடுத்தா பத்துன்னு பொதுவா எழுதிக்கிறோம் இல்லையா?
ஆமா.
பின்ன வட்டி ஒண்ணு இல்லைங்கிறதுனால தொகைக்கு பக்கத்துல வருஷத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் சேர்த்துக்கிறேன்னு அன்னைக்கே சொன்னேன்.
ஏண்டா சொன்னாரா?
ஆ சொன்னாருங்க, பூஜ்ஜியம் தானே சேர்த்துங்க.
இப்ப அதனால ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு பக்கத்துல ரெண்டு பூஜ்ஜியம் சேர்த்துக்கிட்டோமா, என்ன ஆச்சுமா?
You right, ரெண்டு லட்சம் தான்.
பின்ன ரெண்டு லட்சத்துக்காக ரெண்டு ஏக்கரை எழுதி வாங்கிட்டேன். இதுல தப்பு என்ன?
தப்பு என்ன இருக்கு? நியாயம் தானே?
என்ன நியாயமா? இருக்கிற ரெண்டு ஏக்கராவை இவர் பிடிங்கிட்டா என் பொண்டாட்டி பிள்ளைங்க பட்டினி கிடக்குறதா?
அப்ப ஏன் ஆஸ்தி புறா நீ எழுதி வாங்கிக்க, என் பொண்டாட்டி பிள்ளைங்க சாவட்டும்.
பெரிய நிலம் போனா போட்டுமே, எங்க அம்மா கிட்ட சொல்லி இந்த வருஷம் உன்னை பிரசிடென்ட் ஆக்கிடுறேன்.
ஐயோ அம்மா, அதை செய்யாதீங்கம்மா.
அது எப்படி சரிப்பட்டு வரும்? அம்மாவோட வார்த்தைக்கு நீ மாத்தே கிடையாது. அடுத்த பிரசிடென்ட் நீதான். நான் உனக்கு வாழ்க போடுறேன்.
இன்னும் ஒரு வாரத்துல ஆபீசர்ஸ் வருவாங்க. நீ எங்க இருந்தாலும் தேடி உனக்கு பூ மாலை போட்டு பதவியில உட்கார வச்சு உன்னை புடிச்சிட்டு போவாங்க.
கோர்ட்டு உன் கொல்லையில இருக்கிறதாட்டம். என்ன நியாயம் சொன்னடியே அரக்க.
ஐயா, என்னை காப்பாத்துற சக்தி உங்க ஒருத்தருக்கு தான் இருக்கு. அன்னைக்கு ரயில் நிக்கும் சொன்னீங்க, நின்னுடுச்சு. இன்னைக்கு நீ செயலுக்கு போக வேண்டாம்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் போக மாட்டேங்க. அது வரைக்கும் நான் உங்க காலை விட மாட்டேங்க.
ஏந்திரு, இது பாரு, இந்த ஜென்மத்துல நீ பிரசிடென்ட் ஆக போறதில்ல. கடவுள் கூட உன்னை ஜெயிலுக்கு அனுப்ப முடியாது. ஆஃப்டர் ஆல் இவன் அரவே கட்ட ஆம்லெட்.
கரெக்ட்.
Shut up.
இந்தாங்க சின்னம்மா, ஐயா அவங்க சொல்லிட்டாங்க, இனி பெரியம்மா இல்லைங்க, அவங்க பாட்டி வந்தாலும் என் எதிரில கூட நிக்க முடியாது.
இவரை யாருன்னு நினைச்சீங்க? எங்க ஊரு சிங்கம்.
பெரிய வெங்காய தோலு. இது ஏன் ஊரு ஏன் இஷ்டம்.
அப்படியே குட்டி. சரி, உன் பாடியில உனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒண்ணு சொல்லு.
ஏன் இதயம்?
இதயம் கிழிஞ்சு போயிடும். இவன் பிரசிடென்ட் ஆக மாட்டான்னு சொல்றேன். நான் சொன்ன சொன்னதுதான். ஊர் என்னது, துடுப்பு என்னது, ஓடிக்கிட்டு இருக்கிற படகு என்னதுன்னு டயலாக் அடிச்ச உன் படகு கரை சேராம சுழல்ல மூழ்கடிச்சிருவான். ஜாக்கிரதை.
ஐயோ, இப்ப தலை விழுந்துருச்சே.
ஏய் முண்டம், மறுபடியும் இவன் நல்ல விஷயத்துல நீ தலையிட்ட உன் வாழ்க்கையே மொட்டையாயிடும். என்ன புரிஞ்சுதா? டேய் கோதண்ட வாடா. ஆடு கண்ணுதான் என் கம்ப்யூட்டர் கூட இவன் நட பிடிச்சிருக்குதே, எதுக்கு வரா?
ஏய், குரு துரோகம் செய்யாதடா மடையா. குரு பத்தினி தாய்க்கு சமம்.
ஏன் கண்ணு மறுபடியும் வந்திருக்க? என்ன பாசம் வந்திருக்க?
ஆ, உன் மேல பிரேம பாசம் வந்துருச்சு.
அப்போ தாமதத்துக்கே ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உன் கை காலெல்லாம் நல்லா நீவி விட்டு மசாஜ் பண்றதுக்கு ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
என்னடா என்னாச்சுன்னு இப்படி கடந்து துள்றீங்க? இப்ப என்ன அடிக்கிறதுக்கு வந்தீங்க அதானே?
ஆமா.
அடிச்சா என்ன வரும்?
பணம் வரும்.
அதை என்ன செய்வீங்க?
சாராயம் குடிப்போம்.
அப்புறம் என்னடா செய்வீங்க?
குட்டிகளை கட்டிப்பிடிச்சு குட்டிக்காரனை போடுவோம்.
டேய், எப்போ நீங்க என்ன அடிப்பீங்க? சாராயம் தானே?
பிராந்தி, விஸ்கி, ரம்மு கூட அடிப்பாங்க.
அடச்சே, என்ன இருந்தா லோக்கல் லோக்கல் தானே. அங்க பாரு, கப்பல்ல வந்த சீமச்சரக்கு பியூர் ஸ்காட்ச். இன்னும் என்ன தாமதம்? அடிக்க. என்ன கண்ணு பாத்தியா ஆளுங்க வீரத்தை?
தலைவா, கப்பல் சரக்கு கொடுத்த ஓகே, அப்படியே ஒரு குட்டி.
அடே முட்டாளுங்களா, உங்களுக்கு பாடி தானே தவிர மூளை கொஞ்சம் கூட கிடையாதுடா. பக்கத்துல இவ்வளவு அழகான பொண்ணை வச்சுக்கிட்டு அப்பாவி என்ன கேக்குறீங்களேடா.
தலைவா, அவளை தள்ளு தலைவா.
எங்கடி இன்னும் நிறைய கதை இருக்கே.
சீன் அழகா இருக்கு தலைவா. எனக்கு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுத்தனா கிளைமேக்ஸே உண்டாக்கிறேன்.
ஓகே, நடக்கட்டும்.
ரத்தன மங்கள மக்களுக்கு ஒரு சந்தோஷ செய்தி. புரோக்கர் சிவராம் மாந்தோட்டத்திலே ராஜேஸ்வரி தேவியின் ஒரே தவப்புதல்வி நிர்மலா தேவி குழுவினரின் நாட்டிய நிகழ்ச்சி. அனுமதி இலவசம், அனைவரும் வாருங்கள் வாருங்கள்.
இருங்கயா, எவ்வளவு நேரம் விசில் அடிக்கிறது? சீக்கிரம் ஆரம்பி. ஏய், அங்க ஜனங்க கலாட்டா பண்றாங்க, நீங்க ரெடியா? ஆரம்பிக்க.
என் பொண்ணு அவமதிச்சா அவன் மட்டும் இல்ல, எவனா இருந்தாலும் சரி, முடிய புடிச்சு நடுத்தரவுல கொண்டு வர. இன்னியோட அவன் ஜாதகத்தை கிழிச்சு அவன் வாழ்க்கையை அழிச்சு காட்டுறேன்.
நீ கவலைப்படாத மம்மி, அவன் ஜாதகத்தை நான் கொண்டாந்துருக்கேன்.
என்ன பேபி நீ சொல்றது? கொஞ்சம் விவரமா சொல்லு.
நம்ம கவர்மெண்ட் பெஸ்ட் பஞ்சாயத்துக்கு கோடி ரூபாய் கொடுக்கறாங்களா? அந்த பஞ்சாயத்தை தேர்ந்தெடுக்க வந்திருக்கிற ஸ்பெஷல் ஆபீசர் இவன்.
கோடி ரூபாயா?
அது மட்டும் நமக்கு வராது. அவனோட தகராறு பண்ணி வீண் பம்ப விலைக்கு வாங்கியாச்சே.
ஐயோ, இந்த விஷயம் முந்தையே தெரியாம போச்சே. இப்ப அவனை சமாதானப்படுத்துறது எப்படி?
அம்மா, இப்ப ஒண்ணும் மிஞ்சி போயில்ல. அதுல டென் பர்சன்ட் எனக்கு தந்தா உங்களுக்கு சூப்பர் ஐடியா கொடுக்கறேன்.
டென் பர்சன்ட் தானே? தரேன் சொல்லு.
இழுத்து என் செவில ஒரு அறை கொடுங்க. அம்மா கொடுங்க. என்னை காப்பாத்துங்க மகாபிரபு, என் பிள்ளைங்களை காப்பாத்துங்க. அடிக்கிற விதத்துல அடிக்காம என் ரெண்டு செவில என் ட்ரம் வாசிக்கிறதாட்டம் நல்லா வாசி விட்டாங்க.
அவ்வளவு நல்ல வேலையை செஞ்சது யாரியா?
நான் தான் தம்பி. இந்த சிவராமன் தான் நம்ம ரெண்டு பேருக்கு மத்தியில சிண்டு முடிஞ்சு விட்டு மனஸ்தாபத்தை அதிகமாக்குனா. உங்களை முதல் தடவை பார்த்தப்பவே நினைச்சேன், நீங்க கள்ளங்கபடம் இல்லாத பசு மாதிரி.
அதனாலதான் என் மேல காலை ஏவி விட்டீங்க.
அப்பா, கடந்ததையெல்லாம் சொல்லி காட்டி செத்த பாம்பை இன்னும் எதுக்காக அடிக்கணும் தம்பி? எங்க குடும்பம் மான மரியாதைக்கு பேர் போனது. எங்க ஊருக்கு யாரு வந்தாலும் சரி, அவங்க அமைச்சர்கள் ஆனாலும் ஆண்டி ஆனாலும் யாத்ரிகன் ஆனாலும் எங்க வீட்டுக்கு வந்து மரியாதையான எங்க வரவேற்பை ஏத்துக்குவாங்க. அனாவசியமான பந்தாக்கள் அது இதெல்லாம் நான் அடியோட வெறுக்கிறவ தம்பி.
ஆமாங்க, மம்மி சொல்றது உண்மைதான். நான் கூட அங்கிள் பேச்சு நம்பி உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன்.
எதுக்கே கண்ணடிக்கிற?
சாதி புதுசா வெல்டிங் பண்ணாதாப்பா, ஏற்கனவே பட்ட அடியில என் தாடை வீங்கிடுச்சு.
தம்பி, நடந்ததை மறந்து எங்க வீட்டுக்கு வந்து உங்க வேலை முடியற வரைக்கும் எங்க வீட்லயே இருந்து எங்க விருந்த நீங்க ஏத்துக்கணும். நீங்க மறுத்தா நிம்முக்கும் எனக்கும் நிச்சயம் வருத்தமா இருக்கும்.
அப்படிங்கிறீங்களா?
அப்படித்தான் தம்பி.
என்னடி கோழிக்கறி, மீன் குழம்பு, மட்டன் ஃப்ரை, எறா வறுவல் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
எல்லாம் வச்சிருக்கேன் அத்தை.
அத்தை என்னடி தரித்திரம் பிடிச்சவள, என்ன வழியிற முகத்தோட உறவு கொண்டானா என் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுறது? அவங்க முன்னாடி அப்படி கூப்பிட்டா கொன்னுடுவேன் உன்னை. வேலைக்காதிரி மாதிரி நடந்துக்கணும், புரிஞ்சுதா?
மம்மி மம்மி அவங்க வந்துட்டாங்க.
அப்பா மசாலா வாசனை கமகமன்னு அடிக்குது.
வாங்க தம்பி வாங்க.
ஆமாங்க, ஏற்பாடெல்லாம் அதிருது. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
தேங்க்ஸ்ப்பா.
ஆமா, உங்க பாடியில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பார்ட் ஒண்ணு சொல்லுங்க.
எனக்கு
மம்மி மம்மி ஒண்ணும் சொல்ல வேண்டாம், டேஞ்சரஸான ஆளு, எனக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கு.
அடே டே டே டே, என்ன இது இன்னும் பரிமாறலையா?
தம்பி உண்மைய சொல்லணும்னா என் பாடியில எனக்கு எந்த பார்ட்டும் இஷ்டமே இல்ல. ஆனா எருமராட்டி மாதிரி சிவராம் மூஞ்சில எனக்கு ரொம்ப இஷ்டம்.
நல்லதுங்க.
இது அநியாயம், நான் ஒத்துக்க மாட்டேன். அவர் கேட்டது உங்க பாடியில ஒரு பாட்டு.
நீங்க உட்காருங்க தம்பி.
நீங்களே உட்காருங்க.
அம்மா அம்மா விருந்தோம்பல் முக்கியம் வாங்க. உங்களுக்கு அப்புறம் தான் நாங்க. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க.
அட நீங்களே உட்காருங்க.
யாரடிங்க தம்பி,
அவர் அப்புறம் சாப்பிடுவாரு.
நோ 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 நோ, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். அதனால விருந்தாளிகளை விட பெரியவரு அவர் சாப்பிட்டாதான் நாங்க சாப்பிடுவோம். என்ன சொல்ற?
எஸ்,
நீங்களும் உட்காருங்க.
நான் நினைச்சேன்.
ஏய், மேல போய் புது நாப்கின்ஸ் கொண்டா போ.
எனக்கு
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன தம்பி, சிக்கன் எப்படி இருக்கு?
சிக்கன் நல்லா தான் வெந்திருக்கு. ஆனா டேஸ்ட் தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
என்னாச்சு?
அது உப்புனால வந்து. இந்த கண்ணே நீ சாப்பிட்டு சொல்லு.
சீ எச்ச.
அப்ப எனக்கு சாப்பாடு தேவையில்லை.
ஆ, நீங்க உட்காருங்க தம்பி. பேபி, இத கடிச்ச துண்டுன்னு தான் சொல்லுவாங்க, எச்ச துண்டுன்னு சொல்ல மாட்டாங்க. நீ சாப்பிட்டு சொல்லு. ம்,
ம், ரொம்ப நல்லா இருக்கு.
ஏன் நல்லா இருக்காது? கடிக்க வேண்டிய இடத்துல கடிச்சிருக்காரு.
அடியே ரெண்டு லெக் பீஸ் போடு.
கெஞ்சறாருல, ரெண்டு பீஸ் போடுங்க.
அப்பா, அப்பா உள்ள கீழே விழுந்துட்டாருடா.
ஆ, அது எப்போ வழக்கம் தானே, அப்புறமா எழுந்திருவாரு.
என்னங்க உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா?
போதும்.
என்னங்க?
நம்ம சார் யாரு, அவர் எதுக்காக இந்த ஊருக்கு வந்திருக்காருன்னு உங்களுக்கு யாருக்கா தெரியுமா?
தெரியாதே.
தெரியாதே.
அவர் ஸ்பெஷல் ஆபீசருங்க. இந்த நாட்டுல உள்ள ஒவ்வொரு பஞ்சாயத்துகளையும் பரிசோதிச்சு அதுல ஒரு பஞ்சாயத்தை தேர்ந்தெடுத்து கோடி ரூபாய் சாங்ஷன் பண்றதுக்கு கவர்மெண்ட் இவரை அனுப்பியிருக்கு. அந்த விஷயமா தான் நாங்க இந்த ஊருக்கு வந்திருக்கோம்.
நிஜமாவா? நீங்க இவ்வளவு பெரிய ஆபீசர்னு எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. இல்ல பேபி?
ஆமா மம்மி, தெரியவே தெரியாது இல்ல அங்கிள்?
ஆ, தெரியாது.
இது ஒண்ணுதானாங்க, எங்க சார பத்தின எந்த விஷயமும் உங்களுக்கு தெரியவே தெரியாது.
எதுவா இருக்கட்டும் தம்பி, உங்கள மாதிரி பெரியவங்க எங்க வீட்டுக்கு வந்தது எங்க பூர்வ ஜென்ம புண்ணியம்.
என்னங்க இன்னொரு சர்ப்ரைஸ் நீங்க சொல்லவா?
என்ன தம்பி?
நீங்க இந்த ஊருக்கு செஞ்ச சேவையை தெரிஞ்சுக்கிட்டதும் உங்க அருமை பெருமையை புரிஞ்சுக்கிட்டதும் அந்த பணத்தை உங்களுக்கே தரணும் தீர்மானம். உடனே ஃபேக்ஸ்ல ரிப்போர்ட் அனுப்ப போறேன். ரெண்டு நாள்ல பணத்தோட ஆபீசருங்க உங்க வீட்டு முன்னால இருப்பாங்க.
பணம் கிடைக்கட்டும் தம்பி, உங்கள மாதிரி ஆபீசர்ஸ் அறிமுகம் கிடைக்கணுமே. ஏய் லட்சுமி, நாப்கின் கொண்டா.
அவ்வளவுதான். இதுக்கு போய் நாப்கின் டவலெல்லாம் எதுக்கு அத்தை?
ஐயோ அப்பா, அத்தைன்னு சொல்லிட்டேனே.
பரவாயில்ல பரவாயில்ல தம்பி.
No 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 no, this is too much, too much.
அடடா, பெருசா அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். நீங்க போய் ஹால்ல உட்காருங்க, நான் தாம்பூலம் கொண்டாரேன்.
Okay okay.
இவ்வளவு நேரம் என்னடி செஞ்ச?
அப்பா அறைக்குள்ள கீழே வந்துட்டாங்க, அவங்கள படுக்க வச்சுட்டு வரேன்.
அந்த அறைக்குள்ள போக வேண்டாம்னு உனக்கு எத்தனை வாட்டி சொன்னேன், பின்ன எதுக்கு போன?
இனிமே போக மாட்டேன்.
கைய நீட்டு, கைய நீட்டு. இன்னொரு வாட்டி எனக்கு தெரியாம அந்த அறைக்குள்ள நீ போன செத்துருவேன்.
என்ன தப்பு செஞ்சேன்னு உனக்கு இந்த தண்டனை?
ஐயோ ஒண்ணு இல்லைங்க, அடுப்புல இருந்து வெந்நீர் இருக்கும்போது சுட்டுடுச்சு.
சில பேர் பொய் சொன்னா ஒட்டாது. என் கண்ணை பார்த்து சொல்லு, நீ இந்த வீட்டு வேலைக்கார பொண்ணு இல்ல? இல்ல,
இல்லைங்க, நான் வேலைக்கார பொண்ணுதான்.
உன்னை இன்னும் பொய் சொல்ல வைக்க எனக்கு இஷ்டம் இல்லை. ஒண்ணு மட்டும் நினைவுல வச்சுக்கமா, உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அண்ணன் நாட்டம் நான் இருக்கேங்கிறத மறந்துடாத. உன்னோட வேதனைகளை எல்லாம் என்கிட்ட மனம் திறந்து சொல்ல தயங்க வேண்டாம். அந்த காயத்துக்கு மருந்து போட்டுருக்க. நான் வரேன்.